ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கும். அந்த வகையில கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு நினைச்சது நடக்கக்கூடிய மாதமாக, அல்லது நினைச்சதை நடத்தி காட்டக்கூடிய மாதமாக, அல்லது நினைச்ச விஷயத்தில் வந்து ஜெயித்து காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஆரம்பிக்குது. ராசி அதிபதி சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால அதிகாரம் கிடைக்கக்கூடியது, ஆள் பலம் கிடைக்கக்கூடியது, அரசியல் பலம் கிடைக்கக்கூடியது, எல்லாவற்றுக்கும் மேலாக.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கும். அந்த வகையில கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு நினைச்சது நடக்கக்கூடிய மாதமாக, அல்லது நினைச்சதை நடத்தி காட்டக்கூடிய மாதமாக, அல்லது நினைச்ச விஷயத்தில் வந்து ஜெயித்து காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஆரம்பிக்குது. ராசி அதிபதி சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால அதிகாரம் கிடைக்கக்கூடியது, ஆள் பலம் கிடைக்கக்கூடியது, அரசியல் பலம் கிடைக்கக்கூடியது, எல்லாவற்றுக்கும் மேலாக பண பலம் பெருகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. உடல் ரீதியான வகையில் வந்து எவ்வளவு நோய் நொடிகள் இருந்தால் கூட அந்த நோய் நொடிகள் மருத்துவமனைக்கு போய் கூட மருத்துவம் பார்த்து கூட தீராத நோய் நொடிகள் வந்து தீருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையப்போகுது. அல்லது மருத்துவ செலவுகளில் வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. உங்கள் குடும்பத்தில் பெரியவங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, இடுப்பு வலி, நரம்பு வலி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. கண் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கும் இல்லையா, அதாவது அந்த காலத்தில் நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு அப்புறம் கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த காலத்தில் வந்து அஞ்சு வயசு பத்து வயசுலேயே வாழ்க்கையில் முன்னாடி வர்றமோ இல்லையோ, ஆனால் தன்னுடைய கண்ணுக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு கடுமையான சூழல் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அந்த மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பார்வையில் கோளாறு உள்ளவர்களுக்கு தாராளமாக ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியமான மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நட்டங்கள் தவிர்க்கப்படக்கூடிய, கடந்த காலங்களில் ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டிருக்கும், கஷ்டம் ஏற்பட்டிருக்கும், ஆசைப்பட்டு ஆரம்பித்த தொழில் வியாபாரத்தில் லாபம் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த லாபம் இல்லாத போது ஒரு சில பேர் ஆறுதல் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சில பேர் ஆறுதல் சொல்கிறாங்க அப்படிங்கிறத விட இன்னும் ஒரு சில பேர் ஆறுதல் அப்படிங்கிற பேரில் உங்களை சோதித்து பார்க்கக்கூடிய, உங்களுடைய மனசை வந்து ரணப்படுத்தி பார்க்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லை அவங்க ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து நல்ல முறையில் வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது. ஆனால் கொஞ்சமாவது சோர்ந்து போயிட்டுன்னு வைங்களே, நமக்கு தகுதி இருந்தால் கூட தகுதி இல்லாத பல பேரெல்லாம் நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அந்த மாதிரி சூழல்கள் எல்லாம் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே சம்பாதிக்கக்கூடிய, யாரெல்லாம் உங்களை வந்து அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் ஆரம்பித்த தொழில் சரியில்லை, நீங்கள் ஆரம்பித்த வியாபாரம் சரியில்லை, நீங்கள் இப்படி பண்ணியிருக்கணும் அல்லது அப்படி பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே நீங்கள் பண்ணியது சரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய, வருமானம் பெருகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப் போகுது. பொதுவாகவே சந்திர பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த தாயார் வழி உறவுகள் மூலமாக அம்மா வழி சொந்தம் இருக்கும் இல்லையா, நீங்கள் சும்மாவே இருந்தால் கூட அம்மா வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு வந்து ஒரு சில உதவிகள் செய்யக்கூடிய, அம்மா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய, நமக்கும் இந்த உலகத்தில் நல்ல சொந்தங்கள் இருக்குது அப்படின்னு சொந்தம் கொண்டாடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும்.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கீங்க சார். இவங்களுக்கான வழிபாடு முறை என்ன சார்? ஏன்னா பொதுவாக கும்பராசி ஆரம்பத்துலேருந்தே ஏழரை சனியால் நாங்கள் ரொம்ப அவதிப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லியிருந்தாங்க சார். எங்களுக்கான வழிபாடு முறைகள் வந்து சொல்லுங்க, ஏன்னா பண வரவே இல்லை அப்படின்னு சொல்லி குமுறிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கான பதில்.
கும்ப ராசியை சேர்ந்தவங்க ஏழரை சனியால் அவதிப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேலே அதற்கு மேலே நிறைய பேர் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க ஏழரை சனியால் மிகப்பெரிய ஏற்றம் கண்டிருக்காங்க, ஏற்றம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஆழமான உண்மை. வாழ்க்கையில் ஆட்டம் கண்டவங்க கூட அதே வாழ்க்கையில் ஏற்றம் கண்டிருக்காங்க அப்படிங்கிறது ஏழரை சனியுடைய விதியாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எதனால்? கும்ப ராசிக்கு அதிபதியே சனி பகவான். அந்த சனி பகவான் ஏழரை சனியாக வரக்கூடிய காலங்களில் ஏதாவது ஒரு வகையில் உங்களை முன்னேற்றி வைப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருந்து கூட எனக்கு வந்து கும்பராசியாக இருந்து நல்லது நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கிற இடம் வந்து மாறி இருந்துகிட்டு இருக்கும். அதாவது தே தேவையில்லாத இடங்களில் தேவைகளை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் தேவையில்லாத இடங்கள் இருந்தது அப்படின்னாலோ, உங்கள் ஜாதகத்தில் மேசம் ராசியில் வந்து இந்த சனி பகவான் இருந்தது அப்படின்னாலோ உங்களுக்கு எதிர்பாராத தொல்லைகள் ஏற்படக்கூடிய, எல்லை இல்லாத கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து உங்களை நீங்களே தற்காத்து கொள்வதற்குண்டான எளிய வழி அப்படிங்கிறது ஆன்மீகம் அப்படிங்கிற இடத்துல இருந்துகிட்டு இருக்குது. ஆன்மீகம் அப்படிங்கிற வழியில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட வகையில் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஜாதக ரீதியாக ஒரு சில வழிபாடுகளை வச்சுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாகவே அமையும். ஆனால் இந்த ஐப்பசி மாத சம்பந்தப்பட்ட ஐப்பசி மாத திதி தேவதா சம்பந்தப்பட்ட பிரசன்னப்படி கும்பம் ராசியை சேர்ந்தவங்க பொதுவாகவே காவல் தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கிறது நல்லது, அல்லது கடுமையான தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கிறது நல்லது. காவல் தெய்வம் அப்படிங்கிறது பிறந்த கிராமத்தில் எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லை சாமி சம்பந்தப்பட்டது, அண்ணன்மார் சாமி சம்பந்தப்பட்டது, கன்னிமார் தேவி சம்பந்தப்பட்டது, இதுவெல்லாம் காவல் தெய்வமாக சொல்லப்பட்டிருக்குது. காவல் தெய்வம் தெரியாதவங்க வந்து கடுமையான தெய்வம் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா பத்திரகாளி சம்பந்தப்பட்டது, வன பத்திரகாளி சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து ஆஞ்சநேயர் சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரியான உக்கர தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கும் பொழுது வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிறது நல்லபடியாகவே அமையும் அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கமா இருந்துச்சு சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும்.
அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.